Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஏழாவது இயல் தான் பார்க்க போகிறோம், படைவேழம். இது வந்து என்ன கலிங்கத்து பரணி காச்சி கலிங்கத்து பரணி பாட்டு தான் பார்க்க போகிறோம். தமிழர் வந்து அறத்தையும் வீரத்தையும் தனது உடைமைகளாக வந்து கொண்டவர்கள். அவரோட வீரம் வந்து போர் அறமும் த வீரமும் போர்லேயும் வந்து அறம் இருக்குது, சரிங்களா? யார் யார்கிட்ட சண்டை போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்து தான் போடுவாங்க. பாருங்கள், இந்த பிக்சரில் வந்து போர் செய்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. கலிங்க படையின் நடுக்கம், எதுகோள் இது மாயை ஒன்றுகோள் எரிகோள் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இதெல்லாம் நான் ஒரு லோக்கல் இன்ஸ்டியூட்டில் போகும்போது ஃபுல்லாக வந்து எழுத சொல்லிட்டாங்க, பத்து தடவை எழுத சொல்லிட்டாங்க. அப்படியே மனப்பாடம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தா இதுதான் இந்த கலிங்கத்து பரணி லைன் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு படித்து வச்சுருந்தேன். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு டைமு அந்த வரியை முடிஞ்சால் எழுதி பார்த்துருங்க. சும்மா டிவி பார்த்துட்டு அந்த மாதிரி எழுத வேணாம். நீங்களே வந்து கரெக்டாக ஒரே மைண்ட் செட்டோட எழு செட்டோடு எழுதுனீங்கன்னா எழுதி பார்த்தா மட்டும் போதும். அந்த வரி வந்துச்சுன்னா நம்மளுக்கே தெரிஞ்சிடும். இல்லை மீனிங் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த வரிகளை வந்து நம்மளுக்கு அப்படியே தெரிஞ்சிடும். இந்த கலிங்கத்து பரணி எழுதுன வந்து சயங்கொண்டார். என்ன சொல்ல வராங்கன்னா, சோழப்படையின் தாக்குதலை கண்ட கலிங்கர் வந்து இது என்ன மாய வித்தியா அப்படின்னு வியந்து போன போனாங்க. எரிக்க வந்த தீயா அப்படின்னு அஞ்சி போனாங்க அப்படிங்கலாம் சொல்கிறாங்க. அதை எப்படிலாம் இப்போ கண்டு பயந்தாங்க, இறுதிக்காலம் வந்துருச்சா அப்படின்னு கூட வந்து நடுங்கினாங்க. அந்த நடுங்கிட்டு போய் என்ன பண்ணாங்கன்னா, படை எப்படிலாம் கொஞ்சம் பேர் வந்து ஓடி போயிட்டாங்க, சில பேர் வந்து கடலில் குதித்து தப்பிட்டாங்க, சில பேர் வந்து யானையோட பின்னாடி வந்து மறைஞ்சிட்டாங்க, ஒரு சிலருக்கு எங்கே போகிறனே தெரியாமல் மலை குகைக்குள்ளேயும் புதருக்குள்ளேயும் போய் ஒளிஞ்சாங்க. அப்புறம் ஒருவரை ஒருவர் முந்தி முந்தி கொண்டு ஓடினாங்க. தன்னோட நிழலை கூட மற்றவங்க துரத்திட்டு வரதா எண்ணி நினச்சிட்டு வந்து தஞ்சம் வேண்டி வணங்கியிருக்காங்க. சோழ மன்னனோட படையில் உள்ள யானைகள் சினமுற்று இ இடியை போல பெ பிளறின அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஓசை கேட்டு அஞ்சு வீரர்கள் இருள் நிறைந்த குகைக்குள் சென்று மறைஞ்சாங்க. ஏனையோர் வந்து புறமுதுகு காட்டி ஓடினாங்க. புறமுதுகு காட்டினா நம்ம தமிழர் மரபில் வந்து அவங்கள அடிக்க மாட்டாங்க, அதாவது கொல்ல மாட்டாங்க. மரளினா என்ன? காலன். காலன்னா யார்? யமன். மரளினா கரினா யானை தெரியும். அருவர்னா தமிழர், அருவர்னா தமிழர். முளைனா மலைக்குகை, இறைஞ்சினர்னா வணங்குதல். பிலம்னாலும் மலைக்குகை, முளைனாலும் மலைக்குகை. வலிவர்னா நழுவி ஓடுவர், சரிங்களா? வலிஞ்சிட்ருக்கான் அப்படின்னா நழுவி ஓடுறாங்கன்னு அர்த்தம். அப்புறம் அவ்வளோதான். இது எப்படி கலிங்க படை வந்து எப்படிலாம் அஞ்சிச்சு அப் சோழர்களுடைய படை கண்டு அப்படின்னு தான் சொ சொல்கிறக்கு வராங்க. எழுதுனது வந்து சயங்கொண்டார் தான். இவர் வந்து முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவர். இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவர் யாருன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கம்பர், சரிங்களா?
இவர் வந்து ப பரணிக்கோர் சயங்கொடார்னு பலபட்டடை சொக்கனார் வந்து புகழ்ந்திருக்கிறாரு. க கலிங்கத்து பரணி வந்து தொண்ணூற்றி ஆறு சிற்றிலக்கிய வகையில் வந்து ஒன்று. அப்புறம் வந்து தமிழ் எழுந்த முதல் பரணினா கலிங்கத்து பரணி தான். அவரோ குலோத்துங்க சோழனுடைய படைத்தலைவர் தான் வந்து கருணாகர தொண்டைமான். அவங்களோட வெற்றி தான் வந்து இந்த கலிங்கத்து பரணி வந்து பேசுது. தென்தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு ஒட்டக்கூத்தர் வந்து புகழ்ந்துறாரு. கலிங்கத்து பரணி கலித்தாழிசையால் அமைஞ்சது. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தாழிசையில் வந்து இருக்குது. போ பரணினா வந்து போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்ற வீரனை பற்றி பாடுறதா வந்து பரணின்னு சொல்கிறாங்க. சிங்கம் வந்து முளையில் வாழும் மலைக்குகை. இன்னொன்று என்னது? பிலம். சரிங்களா? கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு என்ன? அச்சம். வெங்கரினா வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் என்று கூட்டல் இருள். போல் உடன்றன சாரி போல் உடன்றன போல் உடன்றன. விடுதலை திருநாள் இது எழுதுனது வந்து மீரா. இப்போ நம்ம பர்த்டே, வெட்டிங் டே அந்த தொடர்புடைய குடும்பத்து அந்த டேவெல்லாம் அந்த நாள் பிறந்தநாள் திருமண நாளில் வந்து குடும்பத்துக்குரிய மட்டுமே நிகழ்ச்சி. சரிங்களா? அதே வந்து இந்த தீபாவளி, தைப்பொங்கல் அதெல்லாம் வந்து நம்மளுக்கான பொது நிகழ்ச்சி. அதே மாதிரி இந்தியர் அனைவருமே மகிழ்ச்சி அளிக்கும் இன்றைய நாள் ஒன்றி ஒன்றை பற்றி பார்க்குறோம் அப்படின்ட்டு தான் இந்த சுதந்திர நாள் அப்படிங்கிற ஒரு பாட்டு. முந்நூறு வருடமாய் முற்றுகையிட்ட அன் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிகிறது முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள். செத்த பிணமாய் ஜீவன் இல்லாமல் மொத்தமாய் சேதத்தை முற்றுகையிட்ட முற்றுகையிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வரும். நல்லா படித்து பாருங்க, நல்லா தரமாக இருக்கும். படித்து பார்த்தாவே புரியும். இதில் நல்லாயிருக்கும். எதுனா வந்து சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது அப்படின்ட்டு ஒன்று வரும். அடுத்தது பகத்சிங் தூக்கில் போட்டிருப்பாங்கள்ல, பகத்சிங் பார்த்து பர அவர் தூக்கு போட்ட அவர் பார்த்து பரவசப்பட்ட விடியல் அழைத்தது அழைத்து வந்தது எந்த நாளோ அது இந்த நாள் அப்படின்ட்டு சுதந்திர நாளை சொல்கிறாங்க. மீரா இவர் வந்து ஒரு தமிழ் பேராசிரியர். சரிங்களா? மீ ராசேந்திரன் இயற்பெயருடைய அவருடைய சுருக்கி தான் வந்து மீரான்னு சொல்கிறாங்க. இவர் வந்து கல்லூரி பேராசிரியர். அன்னம் விடு தூது அப்படிங்கிற இதில் வந்து நடத்தியிருக்காரு மீரா. இது வந்து நான் ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். மீரா ஹேம் மீரா ஹெர்பல் ஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு குளத்தில் குளிச்சுட்ருப்பாங்க. அந்த குளத்தில் அன்னம் வீடு அன்னம் வருது. சரிங்களா? அந்த இதில் நடத்திக்கிறாங்க. அடுத்து வந்து அவங்க போடுற ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து ஊக்கு, அதாவது ஊசி, ஊக்குன்னா குக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குக்கு ஊக்கு தான் வந்து குக்குன்னு சொல்கிறாங்க. குக்கு வந்து பிஞ்சிருச்சு, அதை ஊசி மூலியமாக தைக்கணும். மூணு மாறும், ஒரு மூணு ஆறு இருந்தால் போகுது, மூணு வாங்கிட்டு வா ஆறு ரூபா கொடுத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஊக்கு ரெண்டு ரூபா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ்ஸு கிழிஞ்சது தெரியல. வா இந்த பக்கம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்றாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குளத்து பக்கம் மீரா ஆம்பிள் மீரா அவங்க வந்து அன்னம் விடு தூது இதழ் நடத்துகிறாங்க. வா இந்த பக்கம், ஊசி குக்கு மூணு மாறும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொன்று கோடையும் வசந்தமும் என்னும் நூலிலிருந்து இந்த கவிதை வந்து தரப்பட்டிருக்கு. சரிங்களா? வானில் முழு நிலவு அழகாக தரிசனம் அளித்தது. இந்த வையம் முழுதும் தோ வையம்னா உலகம், சீவன் இல்லாமல் விலங்கொடித்து. அடுத்தது காட்டை எரித்து. இதெல்லாம் வந்து நமக்கே தெரியும், சொல்லி பார்த்தாவே தரும், இதன் தரும். சரிங்களா? அடுத்தது பாரத ரத்னா எம்ஜிஆரை பற்றி பார்க்கலாம். அவர் வந்து ஒரு திரைப்பட நடிகர், நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஒரு கும்பகோணத்தில் ஒரு ஆணையடி பள்ளியில் வந்து நண்பகல் வந்து இடைவேளையின் போது வந்து எல்லா பக்கம் அங்கங்கே வந்து மாணவர்கள் சாப்பிட்ருந்தாங்க. அப்போ ரெண்டு பேர், ரெண்டு பசங்க, அண்ணா பசிக்குது அப்படிங்கிற தம்பி, கொஞ்சம் பொறுத்துக்கு தம்பி, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சாப்பிட்லாங்க. அம்மா ஏன் நமக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புன்னு கேட்குறாங்க. வீட்டு வேலை செஞ்சு அம்மா கொண்டு வர்ற பணம் வந்து நமக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு தான் இருக்குது, போதுமானதாக இருக்குது. என்ன செய்வாங்க, வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு போகிற அம்மா வந்து மாலையில் எப்படியும் அரிசியோடு வந்துடுவாங்க, நமக்கு ஏதாவது சமைச்சு தருவாங்க அப்படின்னு தம்பியை வந்து அணைத்து கொண்டு ஆறுதல் கூறுறான் அண்ணன். இருவரும் பசியுடன் பாடம் படிக்கிறாங்க. காலம் வேகமாக சுழலுது. அந்த சிறுவர்கள் தம்பி இப்போது வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர். பாருங்க, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவர் இப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கார். பசியால் வாடிய தமது இளமைக்கால நினைவுகள் இப்போதும் மறையாமல் அப்படி இருந்ததுனால தான் அவரோட உள்ளத்தில் வந்து இருந்துக்குது. அதனால தான் பல நல்லதுகளை வந்து செஞ்சுட்டு போய்க்கிறாரு. சரிங்களா? தமிழ்நாட்டு குழந்தைகள் பசியாறாமல் படிக்க வேணுங்கிறதுக்காக தான் வந்து மதுரை காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட அந்த மதிய உணவு திட்டத்தை வந்து விரிவுப விரிவுபடுத்தியிருக்காரு. என்னது மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக வந்து மாற்றிருக்கிறாரு. அப்புறம் ப அதெல்லாம் பசி அறியாமல் இந்த சின்ன வயசுலேயே வந்து அந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சனால தான் அவருக்கு இந்த திட்டம் வந்திருக்கலாம். சரிங்களா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு அனைவராலும் அழைக்கப்படுறாரு. புரட்சி நடிகர், வறுமையின் கொடுமையை வந்து நன்கு உணர்ந்தவர் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதுவும் அதுவும் இல்லாமல் சின்ன வயசுலேருந்து நடிக்க நடிக்க தொடங்கியிருக்காரு. சரிங்களா? அவருக்கு வந்து திரைப்படமும் இன்னொன்று இந்த என்ன அரசியலும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அவர் நடித்த படத்தில் வந்து ஏழை எளியோர் முன்னேற்றத்துக்கு காரணமான, தொழிலாளிகள் விவசாயத்துக்கு முன்னேற்றத்துக்கு காரணமான கருத்துக்கள் தான் எடுத்து வச்சிருப்பார். அதனால தான் அவர் வந்து மக்கள் திலகம் அப்படின்லாம் வந்து போட்டுறாங்க. இந்திய அரசு வந்து அவருக்கு பாரத் அப்படிங்கிற பட்டத்தை வந்து வழங்குச்சு. பன்முக திறமை கொண்டு விளங்கியிருக்காரு. இவர் எங்கன்னா இவர் வந்து ஆக்சுவலாக கேரளா சேர்ந்தவராகிய எம்ஜிஆர் குடும்பத்தார் வந்து கேரளா சார்ந்தவர். அப்புறம் வந்து இலங்கைக்கு போயிருக்காங்க. கேரளாவை சார்ந்தவராகிய வந்து அங்கே இலங்கைக்கு போயிருக்காங்க. இலங்கையில் உள்ள இவர் எங்கே பிறந்திருக்காருன்னா இலங்கையில் தான் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி பதினேழு ஆண்டுமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரிங்க ஆண்டுமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டேட்டும் பதினேழு, சரிங்களா? ஜனவரி பதினேழு. கோபாலன் சத்யபாமைன்னு அஞ்சாவது பையனாக பிறந்திருக்காரு. இவர் குழந்தையா இருக்கும்போதே தந்தை இழந்துட்டார். அதனால தான் வந்து இவங்க வந்து இலங்கையிலேருந்து மறுபடியும் வந்து தமிழ்நாட்டுக்கு கும்பகோணத்துக்கு வந்து குடிபெயர்ந்திருக்காங்க. அவர் பிறந்த இடம் இலங்கை. இந்த பாட்டு நீங்கள் பா பாடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாபெரும் சமயத்தில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும் அப்படின்னு அந்த பா பாடல் மூலம் மனிதன் எத்தனை நோக்கத்துடன் வாழ வேணும் அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கிறாரு. அடுத்தது பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா அப்படிங்கிற பாட்டுக்கு அவரே எடுத்துக்காட்டாகவும் விளங்கியிருக்கிறாரு. பொன்மனச்செம்மல் அவர்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து மகிழ்வாராமா. வெள்ளம் இது மாதிரி புயல்லாம் வந்துச்சுன்னா பாதிக்கப்பட்டவருக்கு வந்து உணவு உடை வழங்கி அவர் துயர் துடைக்க வந்து இவரின் கொடைக்கரங்கள் வந்து நீண்டு போகுமாமா, கைகள் வந்து தானாக நீண்டு போகுங்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து வெளியூரில் இருந்தபோது வெளியூர்லேருந்து சென்னைக்கு வந்துட்டு இருக்கும்போது வழியில் வந்து ஒரு சிறுமியும் அவங்க பாட்டியும் வந்துட்டு இருக்கும்போது தலையில் புல் கட்டி சுமந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து காலணி இல்லாமல் வந்திருக்கிறாங்க. சாலையின் சூடு பொறுக்க முடியாமல் அவங்க வந்து சாலையோரம் மரநிழல்ல வந்து நிற்கிறதும் ஓடுறதுமா இருந்திருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா அவரோட ஒய்ஃபுதும் அவங்களோட உறவினரான இன்னொரு பெண்ணுதும் அந்த அவங்களோட செப்பலை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் அவங்களுக்கு பணமும் கொடுத்துருக்கிறாரு. ஏழை எளியவரோட காலில் வந்து காலணி இல்லாமல் இருந்ததுக்கு பிற்காலத்தில் தான் வந்து இந்த காலணி வழங்கும் திட்டம் கூட நடைமுறைப்படுத்திருக்கலாம். அந்த எண்ணம் தான் வந்து இவங்களுக்கு நடைமுறைப்படுத்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, சென்னை பல்கலைக்கழகம் வந்து எம்ஜிஆரின் பணியை பாராட்டி சென்னை யூனிவர்சிட்டி வந்து டாக்டர் பட்டம் கொடுத்துருக்கு எம்ஜிஆருக்கு. அப்புறம் தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கு அவங்க சார்பான எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தை வந்து நிறுவி இருக்குது. சென்னை கடற்கரையில் வந்து இவருக்கு ஒரு நினைவிடம் இருக்குது. அவரோட இறப்புக்கு அப்புறம் பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்தியாவின் மிக உயர்ந்த விருது பாரத ரத்னா தான். ரெண்டாவது பத்ம விபூஷன், மூணாவது பத்ம பூஷன், அடுத்தது பத்மஸ்ரீ. சரிங்களா?
அவ்வளோதான். அப்புறம் அடுத்து வந்து என்னது, அப்புறம் ஷூட்டிங்காக ஒரு தடவை காஷ்மீர் போய்க்கிறாரு. அங்கே வந்து இந்திய படை வீரர் நலச்சங்கத்துக்கு வந்து எம்ஜிஆர் வந்து வருகை தர வேண்டும் அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் அங்கே போயிருக்காரு. அப்புறம் போயிட்டு சும்மா வர முடியுமா, நன்கொடை வழங்கியிருப்பார். அவ வழங்க வழங்க விரும்பினார். ஆனால் அவர்கிட்ட அப்போதைக்கு காசு இல்லை. அங்கு தங்கியிருந்த ஒரு தமிழ்நாட்டு தொழில் பிஸ்னஸ் மேன்கிட்ட ஒரு பெருந்தொகையை கடனாக பெற்றுட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சென்னை போனதும் முதல் வேலையாக அந்த காசை திருப்பி கொடுத்துக்கிறாரு. அதனால செல்வத்தை வாரி வழங்கினால தான் வந்து அவரை பொன்மனச்செம்மல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சமூக நலத்திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தரம் உயர வந்து அரும்பாடுபட்டிருக்காரு ஏழை எளிய மக்களோட வாழ்க்கை. கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், மகளிருக்கு வந்து திருமண உதவி திட்டம், தாய் சேய் நலத்திட்டம், பாடநூல் இலவச பாடநூல் வழங்குற திட்டம், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. தமிழ் வளர்ச்சி பணிக்கு என்ன சொல்லி பண்ணியிருக்காருன்னா, பெரியார் வந்து உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்களை வந்து நடைமுறைப்படுத்தி தமிழ் எழுத்து முறையாக எளிமைப்படுத்தினது இவர் தான். ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை மதுரையில் வந்து சிறப்பாக நடத்தியிருக்காரு. இதோட நினைவாக வந்து தம் தஞ்சையில் வந்து ஆயிரம் ஏக்கர் பரப்பில் வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தை வந்து நிறுவியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். அதுதான் மேலேருந்து பார்த்தா தமிழ்நாடு மாதிரி தெரியும் பார்த்தீங்களா, அதுதான் தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் இருக்குது. இப்படிலாம் வந்து வாழ்ந்திருக்காரு. புரட்சி தலைவர் வந்து நம்ம மக்கள் மனதில் வந்து நீங்காம இடம்பெற்று நிலைச்சிருக்கிறாரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறந்திருக்காரு. அப்போ அவரோட நூற்றாண்டு விழா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் தமிழக அரசால் சென்னையிலும் மதுரையிலும் கொண்டாடி இருக்குது. அப்புறம் வந்து சென்னையிலும் மதுரையிலும் வந்து பேருந்து நிலையங்களுக்கு வந்து எம்ஜிஆர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. சென்னை சென்ட்ரல் ரயிலுக்கு வந்து புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் அப்படின்னு பேரை மாற்றிருக்காங்க. எம்ஜிஆர் வந்து எங்கே பிறந்தார், இல்லை எங்கே கல்வி பயின்றாருன்னா கும்பகோணம். எங்கே பிறந்தாருன்னா இலங்கையில். எம்ஜிஆர் நடி படிப்பை தொடர முடியாமைக்கு என்ன காரணம்? குடும்ப வறுமை. சரிங்களா. அடுத்தது இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான பாரத் விருது கொடுத்துருக்கு. ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு மதுரை. எம்ஜிஆருக்கு அழிக்க முடியாத அழிய எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடி தந்த திட்டம் என்ன திட்டம்? மதிய உணவு திட்டம், சத்துணவு திட்டம். அடுத்தது அறிவுசால் ஔவையார். இது வந்து ஒரு நாடகம் மாதிரி தான் இருக்கும். அதியமான வந்து புகழ்ந்திருப்பார். இது எப்படி சொல்கிறது, ஔவையார் வந்து நிறைய பக்கம்லாம் சென்று வந்து, அவரும் ஒரு புலவர் இல்லைங்களா, அதனால நிறைய பக்கம் அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி போவாங்க. ஆனால் அதியமானோட அவ்வை அன்பால் வந்து அவரோட இருக்கிற மரியாதைனால அவர் அங்கேயே இறக்க வச்சுட்டார் ஔவையாரை. அதுக்கு அப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, வணக்கம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் காலையிலேருந்து எங்கே போயிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. காட்டு வளத்தை கண்டு மகிழ் க கண்டு நீண்ட நாள் ஆயிடுச்சு, அதனால வந்து அமைச்சரோட போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு நெல்லிக்கனி எனக்கு கிடச்சிது, அது கிடைச்சதுக்கு அரிய கனி, இது வெறும் நெல்லிக்கனி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஔவையார் வந்து இல்லை, நீ தான் இந்த நாட்டை ஆள்ற அரசன், அப்போ உனக்கு இதுதான் தேவைப்படுது, எனக்கு தேவைப்படல அப்படிங்கிறாரு. ஆனால் அதியமான் வந்து உங்களை மாதிரி ஒரு அறிவு மிக்க புலவர் இருந்த இரு இது உங்களுக்கு கொடுக்கறது தான் எனக்கு பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அப்போ அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. இந்த கனி வந்து சுவையாகத்தான் இருக்கும், இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. நீ கொடுக்குறதா இருந்தால் அது நல்லா தான் இருக்கும், ஏன்னா உங்கள் முன்னோர்கள் தானே எங்கேயோ ஒரு வே அப்பால் இருக்கிற ஒரு நாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு கரும்பு கொண்டு வந்திருக்கிறாங்க, அதனால கண்டிப்பாக இனிக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் சரி அடடா என்ன சுவைன்னு சாப்பிட்டு சொல்கிறாங்க, இது வந்து நெல்லிக்கனியோட ஒரு வகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்புறம் இடையில பேசிகிட்டு இருக்கும்போது அமைச்சர் வராங்க. அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, இந்த இந்த நெல்லிக்கனி வந்து ஒரு அருமையானது, அது வந்து ஆயுசு வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கருநெல்லி சரிங்களா. அப்போ வந்து அந்த மரத்தில் வந்து வீரர்கள் ஏற முடியல, நமது அரசரே வந்து ஏறி இந்த கனியை பறிச்சுட்டு வந்தாங்க அப்படின்றாங்க. அப்புறம் அமைச்சர் வந்து இந்த கனியை உண்டவர் வந்து நீண்ட காலம் இருப்பாங்களாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஔவையார் வந்து அதியமானே என்ன செயல் செய்து விட்டாய், நாட்டை காக்கிற பொறுப்பு உன்னுடையது, எனக்கு கொடுத்துட்டாயே, தெரிஞ்சிருந்தால் நான் இது சாப்பிட்ருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதியமான் வந்து என்னை போல் அரசன் இன்னொருவர் வேணால் வந்துடுவாங்க, ஆனால் உங்களை போன்ற ஒரு அறிவில் சார்ந்த புலவர் கிடைக்கிறது பெ பெரும்பாக்கியம் அப்படின்னு ஈடு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதியமானே தமிழின் மீது நீ கொண்டுள்ள பற்று என் உலக, அவர் ஔவையார் மேலே இல்லை, அவர் வந்து ஒரு ஔவையார் மீதும் தான், அவங்க வந்து தமிழ் மீது இருக்கிற பற்றின் காரணமாக தான் ஔவையார் ஒரு புலவர் அப்படிங்கிற மதித்து அவர் கொடுத்துருக்காரு. அதை வந்து நெல்லிக்கனி குறையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குது, ஔவையார் பாராட்டி சொல்லியிருப்பாங்க. இது நிகழ்வு ஒன்று. இன்னொன்று வந்து ரெண்டாவது காட்சியில் என்ன நடக்குதுன்னா, அதியமான் வந்து சோகமாக இருக்காங்க. நீ என்ன சோகமாக இருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஒன்றுமில்லை, தொண்டைமான் வந்து நம்மளுடைய நம்மளோட பகைவன் நம்மளுக்கு தெரிஞ்சு தான் இவன் வந்து இப்போ போர் நம்ம மேலே தொடுக்க வராங்களாமா அப்படிங்கிறாங்க. இதுக்கு எதுக்கு நீ பயப்படுற, நீ தான் பல போரில் வெற்றி கண்டவனாச்சே, உனக்கு எதுக்கு இந்த கலக்கம் அப்படின்ட்டு டைலாக் நிறைய சொல்கிறாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சது தான். எனக்கு என்னென்னா இப்போது நான் எல்லா போர்லேயும் வெற்றி கண்டிருக்கிறேன், இருந்தாலும் அந்த வெற்றிக்கு பின்னாடி நிறைய பிள்ளைகள், தந்தை இழந்த பிள்ளைகள், கணவனை இழந்த பெண்கள், மகனை இழந்த தாய்மார்கள், அண்ணன் இழந்த தம்பி தங்கைகள், எத்தனையோ பேரோட கண்ணீர் இருக்குது அந்த போருக்கு பின்னாடி.
அதனால இந்த போரை தவிர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாரு அதியமான். சரி, எனக்கு புரியுது அப்படிங்கிறாங்க. ஆனால் நீ ஔவையார் வந்து நீ என்ன நினைக்கிறேன்னு தெரியுது, உன்னுடைய வந்து வீரத்துக்கும் மானத்துக்கும் சிறிது இழப்பு ஏற்படாமல் நான் நடந்து கொள்கிறேன், அதே மாதிரி இந்த போரும் தடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி காட்சி மூணாவது மூணாவது வந்து தொண்டைமான் சொல்கிறாரு, எல்லாம் ரெடி ஆகிட்டிங்களா, எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறேன் அப்படின்னு படைத்தீரர் படை வீரர் சொல்கிறாங்க. ரெடி ஆகிட்டோம் அப்படின்ட்டு. மகிழ்ச்சி, நம்மளோட இந்த படையை கண்டு அதியமான் பயந்துரோன்னு, அதிர்ஞ்சு போயிடும் அதிர்ந்துரோன்னு அப்படிங்கிறாங்க. படைத்தலைவர் வந்து இப்போதே அதிர்ந்து போயிருக்கிறார் அரசே, அதனால தான் அவர் வந்து ஒரு புலவரை வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. என்ன அதியமான் தூது அனுப்பிக்கிறாரான்னு கேட்குறாரு. ஆமாம், ஒரு செய்தி வந்திருக்கு ஒற்றர் மூலிமா அப்படிங்கிறாங்க. சரி வரட்டும் வரட்டும், ஔவை போர்க்கருவிகள் பெருக்கினை கண்டு அஞ்சி ஓட போகிறாங்க பாருங்கன்னு கிண்டல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஔவையார் வந்து விட்டாங்க. அப்புறம் போரை நிறுத்த வந்திருக்கும் ஔவையாரே வருக வருக அப்படின்னு தொண்டைமான் வந்து எடுத்தோடனே நக்கலாக சொல்கிறாரு. சரி, தொண்டைமான் வரவேற்பு பார்த்தால் என் வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிறார் ஔவையார். என் பகைவர் நாட்டிலேருந்து வந்தாலும் நீங்கள் தமிழ் புலவர் இல்லைங்களா, அதனால எங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறாங்க. நீயும் தமிழ் மேலே அன்புடையனுங்கிறதுனால நானும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படிங்கிறாங்க. சரி, அந்த மகிழ்ச்சியோடவே வந்து எங்களுடைய படை அந்த ஆயுதம்லாம் வச்சுருப்பாங்களா, அங்கே வந்து கூப்பிட்டு போகிறாங்க, வந்து பாருங்கன்னு. போர்க்கருவிகள் பார்த்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறாங்க. எத்தனை பெரிய ப படை வலிமையுடைய அரசரோடு உங்கள் அதியமான் மோத போகிறான்னு நீங்கள் பார்க்க வேணாமா அப்படிங்கிறாங்க. சரி, அதையும் பார்க்கலாம் வாங்க அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்தது நாலு, காட்சி நாலு. என் படைக்கருவிகளை வந்து பாருங்கள், எவ்வளோ பெரிய கொட்டிலை இருக் கொட்டிலை இதற்கு முன் நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், வில் அம்பு ஈட்டி கேடயம் அப்படின்ட்டு நிறைய இருக்குது, ஒவ்வொன்றிலும் எத்தனை வகை அப்படிங்கிறாங்க. பார்க்கும்போதே வியப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க தொண்டைமான். ஆமாம், கருவிகளோட அளவு மட்டும் இல்லையே, அவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்கீங்க, எல்லா கருவிகளும் புத்தம் புதுசாக இருக்குது, நெய் பூசப்பட்டு மாலையும் மயில் தொகையும் இருக்குது அப்படிங்கிறாங்க. தொண்டைமான் வந்து உங்கள் அதியமானின் படைக்கருவி பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க தொண்டைமான். அதை ஏன் கேட்குறீங்க, அவ்வளவு அழகாக இல்லை, அடிக்கடி போர் புரிஞ்சிட்டே இருக்கிறனால அவனோட கருவிகள்லாம் உடலை துளைத்த குருதிக்கரைகளோடு இருக்குது, மழுங்கியும் அப்புறம் மீதியெல்லாம் கொலனோட உலைக்களத்திலும் கிடக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து தொண்டைமானோட முகம் சுருங்கி போயிடுது. அவங்க வந்து ஆக்சுவலாக ஒரு தக் லைஃப் கொடுத்துக்கிறாங்க. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுடைய இதெல்லாம் புதுசாக இருக்குண்ணா, அவங்க வந்து எந்த போருக்கும் போயிருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். ஆனால் வந்து இவர் அப்படியா நிறைய போருக்கு போய் கத்தி எல்லாம் உடஞ்சி கிடக்கு அப்படின்ட்டு நாசுக்காக சொல்கிறாங்க. அப்புறம் அவர் கொஞ்சம் குழம்பிட்டார். என்ன குழப்பம்னு கேட்குறாங்க. எங்கள் படைக்கருவியோட அழகையும் நீங்கள் பாராட்டுனீங்கன்னு நினச்சேன், ஆனால் உண்மைதான் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை, எங்களுது வந்து அப்படியே மெழுகு குறையாமல் அப்படியே இருக்குது, ஆனால் அடுத்து நீங்கள் கூறிய செ செய்தி தான் எங்களை சிந்திக்க வைக்கிது.
போரில் வந்து பயன்படுத்துகிற கருவியில் வந்து வளைஞ்சும் நெளிஞ்சும் இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அது எனக்கு உண்மையை புரிய வச்சுச்சு. என்ன உண்மை கண்ட அப்படின்னு கேட்குறாங்க ஔவையார். என்னிட கருவி தான் நிறைய இருக்குது, ஆனால் இதுவரை நான் போர் செஞ்சதில்லை. ஆனால் அதியமான் பல போர்களை நடத்தி வெற்றி கண்டவன், அவனோடு போரிடுவது எத்தை அழிவு தருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி போர் வேணான்ட்டு கிளம்பிடுறாங்க. ஓகேங்களா? இது சும்மா உங்களுக்கு ஒரு கதையை சொல்லலான்ட்டு இருந்தேன். வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும். வல்லினம்னு என்ன? கசத கசட தப்பற, அதில் வந்து டாவும் ரா விட்டுட்டு கசத கசத ப ஆகிய வல்லின எழுத்து வரிசையில் ஒன்றாக இருந்தால் அதுக்கப்புறம் வல்லினம், சாரிங்க நான் ஏதோ உளறிட்டு இருக்கிறேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். மண் மண் வெட்டி கொண்டு வா. அடுத்தது மண் வெட்டி கொண்டு வா அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன இதில் என்ன புரியுது? இதில் வந்து மண் வெட்டி கொண்டு வானா அந்த மண் வெட்டி அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கொண்டு வர சொல்கிறாங்க. செகண்ட் வந்து மண்ணை வந்து வெட்டி கொண்டு வா அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இதுலேருந்து என்னது, எங்கெங்கெல்லாம் வந்து வல்லினம் மிகுந்தா அந்த ஒரு ஒற்றை இக்குனால வந்து எவ்வளோ மீனிங் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வராங்க. அதனால தான் வந்து வல்லினம் மிக வேண்டிய இடத்துல மிகாமல் எழுவதும் கூட ஒரு சில இடத்துல வந்து தவறாக போகும். இதைத்தான் வந்து சந்திப்பிள்ளைங்கிறாங்க. அடுத்து வல்லினம் எங்கெங்கெல்லாம் மி மிகும்னா அந்த இந்த அப்படிங்கிற சுட்டு திரிப்பு அந்த இதெல்லாம் வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணாதீங்க, சொல்லி பாருங்கள். அந்த பக்கம் இந்த பக்கம் இப்போ வருதா, அது என்னது சுட்டு திரிப்பு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம என்ன பேரா பேராகிராஃப் எழுத போகிறோம். அடுத்தது வினா, எந்த எந்த சட்டை அதுக்கப்புறம் வரும். இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வெளிப்படையாக வரும் இடத்துலையும் தலையை காட்டு, பாடத்தை படி சொல்லி பார்த்தாவே நமக்கு தெரியும். எனக்கு தெரியும், அவனுக்கு பிடிக்கும். நான்காம் வேற்றுமை உறுப்புக்கு அப்புறம் வரும். அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு அப்புறம் வரும். வினையெச்சம் ஓடிக்கொண்டிருக்கிறேன் எழுதி கொண்டிருக்கிறேன் அதுக்கப்புறம் வரும். உவமை தொகையிலையும் வரும், உருவகத்துலேயும் வரும். எட்டு பத்து அப்படிங்கிறதுக்கப்புறம் வரும். சும்மா படித்து மட்டும் பார்த்தா போதும். கிழக்கு கடல் திசைக்கு அப்புறம் வரும், திசை பேருக்கு அப்புறம் வரும். அடுத்தது மரம் சட்டம், மரச்சட்டம், வட்டம் கூட்டல் பாறை, வட்டப்பாறை. மகரமெய் வந்து அந்த இடத்துல போய் இன்னொன்று வரும். மிகாத இடம்னா வந்து எழுவாய் சொல் பேருக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக இப்போ வெண்மதி என் பேர், வெண்மதி படித்தால் படி இப்போ வருமா வராது, பேருக்கு அப்புறம் வராது, அவ்வளோதாங்க. இது எது அது இது எது அப்படிங்கப்புறம் வராது. அப்புறம் பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் ரெண்டுலேயுமே வராது. வினைத்தொகையில் வராது, நம்மளுக்கு தெரியும்.
அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்களில் வந்து வல்லினம் மிகாது. சரிங்களா? அடுத்து உம்மை தொகையிலும் வராது, நமக்கு தெரியும். அவ்வளோதாங்க. இந்த இயல் கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு. இதெல்லாம் நான் அல்லேன், நாம் அல்லோம், நீ அல்லை, நீவீர் அல்லீர், அது மட்டும் தான் கொஞ்சம் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது அன்று, அவை அல்ல. அன்றுங்கிறது ஒருமை, அல்லங்கிறது பன்மை. அல்லன், அல்லல், அல்லர், அது ஈஸி. நீ அல்லை, நீ அல்லீர், நீவீர் அல்லீர், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். அடுத்தது என்னது? எப்பவும் போல் குதிரை ஏற்றம். இது கொஞ்சம் ஆதரவுனா சப்போர்ட்டு, வரினா டேக்ஸ், வெட் விக்டோரினா வெற்றி, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர், லீடர்ஷிப் தலைமை தலைமை பண்பு, சீஃப் மினிஸ்டர்னா முதலமைச்சர், த ஹீரோ கதாநாயகன், குதிரை ஏற்றம் ஈக்வஸ்ட்ரேடியன் தெரியலிங்க, இது மட்டும் பார்த்துக்கோங்க, குதிரை ஏற்றம். அடுத்தது எட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.